itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். திருமணத்தை ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க. அதுல கலந்திருந்த தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மதிச்சு நடந்தாங்க. ஆனா இப்போதெல்லாம் காலையில மேரேஜ், மாலையில டிவோர்ஸ்ன்னு தம்பதிகள் சிலர் பிரியறத பாக்குறப்போ ரொம்பவே வேதனையா இருக்கு. இருமணங்கள் ஒன்று சேர்ந்த திருமண பந்தங்கள் விவாகரத்து வழக்குகளா கோர்ட்டுல குவிஞ்சு கிடக்கு. சில பிரிவுகளை பெத்தவங்களால கூட ஏத்துக்க முடியல, அத மத்தவங்க சொல்லியும் தடுக்கவும் முடியல. ஏதோ ஒரு பிரச்சனையால பிரிஞ்ச தம்பதிகள் மீண்டும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாமேன்னு ஏங்குற மனசுகள் அதிகமாயிருக்கு. அதுக்கு தெய்வங்களின் துணையும் இருக்கு. உலக உயிர்களையே பாதுகாக்கிற பார்வதி பரமேஸ்வரன் தம்பதியே சின்ன விளையாட்டு பிரச்சனையில பிரிஞ்சுட்டாங்க. அவங்கள சேர்த்து வச்ச அற்புத தலம் மயிலாடுதுறை அருகே திருவாவடுதுறையில் அமைஞ்சிருக்கு. ஈசனையும் அம்பாளையுமே இணைச்சு வச்ச தலம் இது என்பதால சாதாரண மனித தம்பதியரையும் பிணைச்சு வைக்கும்னு நம்புறாங்க. இறையருளால் பிரிஞ்ச தம்பதிங்க சீக்கிரமே சேர்ந்து வாழுறாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ ஒப்பில்லா முளையம்மை சமேத ஸ்ரீ கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள். முதலில் இத்தலத்திற்கு பெருமை சேர்த்த பல்வேறு நிகழ்வுகளில் சிலவற்றை அறிந்து கொள்வோம். கோவாகிய பசுவிற்கு விமோசனம் தந்தவர் என்பதால் இக்கோவில் மூலவர் கோமுக்தீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இத்தல விநாயகர் துணை வந்த கணபதி என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தில் லிங்கத்தின் மீது பசு பால் சொரியும் சிலை இருக்கிறது. இதனை கோரூபாம்பிகை என்கின்றனர். இத்தலத்தில் ஒரே இடத்தில் உள்ள 3 சூரியன்களை தரிசிப்பது மிக விசேஷம். தேவர்கள் இத்தலத்தில் படர் அரசமரமாக விளங்குவதாகவும் அதன் கீழ் இறைவன் திருநடனம் புரிந்ததாகவும் புராண வரலாறு கூறுகிறது. தலவிருட்சமாக திகழும் இதனை வலம் வந்து வணங்கினால் வேண்டுவன பெறலாம் என்கிறார்கள்.
புத்திர பாக்கியம் இல்லாமல் தவித்த முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனிடம் பெற்ற தியாகேசரை தொடர்ந்து வழிபட்டு வந்தான். ஒரு நாள் சிவன் அவனது கனவில் தோன்றி திருவாவடுதுறை தலத்தில் தன்னை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறும் என்றார். அதன்படி இங்கு மன்னன் வரவே அவனுக்கு இத்தலத்தை திருவாரூராகவும் தம்மை தியாகேசராகவும் காட்டியருள மன்னன் வழிபட்டு புத்திர பேறு பெற்றான். எனவே புத்திர பேறு இல்லாதவர்கள் இத்தலத்தில் பிரார்த்தித்து பலனடைவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. திருஞான சம்பந்தரின் தந்தையார் சீர்காழியில் யாகம் நடத்த பொன்னும் பொருளும் வேண்டுமென சம்பந்தரிடம் கேட்டார். ஈசனிடம் யாகத்திற்கு பொருள் வேண்டி சம்பந்தர் இத்தலத்தில் பதிகம் பாடினார். சிவன் பூதகணங்கள் மூலம் 1000 பொற்காசுகளை பலிபீடத்தில் வைத்து கொடுத்தருளினார். எனவே இப்பலிபீடம் அருகே நின்று சிவனிடம் வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. சிவத்தொண்டு செய்து வந்த போகரின் சீடரான திருமாளிகை தேவர் மீது வீண்பழி சுமத்தப்பட்டதால் மன்னன் படைவீரர்களை அனுப்பி அவரை தாக்க முயன்றான். அப்போது அம்பாள் திருமாளிகை தேவரை காக்கும்படி சிவனிடம் வேண்டவே அவர் நந்தி படையை அனுப்பி மன்னன் படைவீரர்களை விரட்டியடித்தார். அந்த நந்திகள் ஒன்றாக சேர்ந்து இத்தலத்தில் பிரம்மாண்டமான நந்தியாக உருவெடுத்தது. இந்த நந்தி பீடம் சேர்க்காமல் 14 அடி 3 அங்குலத்துடன் உயரமாக இருக்கிறது. தஞ்சை பெரிய கோவிலில் ஒரே கல்லாலான நந்தியை விட பெரியது. பிரதோஷ நாளில் இங்கு நடைபெறும் மகா அபிஷேகம் இத்தலத்து தனி சிறப்புகளில் ஒன்று. அட்டமா சித்திகள் பெற்ற சிவயோகி ஒருவர் கைலாயத்தில் இருந்து இத்தலம் நோக்கி வந்தபோது மூலன் என்னும் இடையன் இறந்து கிடக்க அவனை சுற்றிலும் பசுக்கள் அழுது கொண்டிருந்ததை கண்டார். பசுக்கள் மீது பரிவு காட்டிய அவர் தன் உயிரை மூலன் உடலில் புகுத்தி எழுந்தார். பின் பசுக்களை வீட்டில் விட்டுவிட்டு இத்தலத்தில் தவம் செய்ய துவங்கினார். மூலன் வீட்டிற்கு திரும்பாததால் அவனது மனைவி இங்கு வந்து மூலன் உருவில் இருந்த சிவயோகியை தன்னுடன் வரும்படி அழைத்தாள். அவர் செல்ல மறுத்தார். மூலன் சிவஞானம் பெற்றதாக உறவினர்கள் கூறவே மனைவியும் விட்டு சென்று விட்டாள். அந்த மூலனே திருமூலர் என்று பெயர் பெற்றார். இவர் ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் 3000 ஆண்டுகள் வாழ்ந்து 3000 பாடல்களை பாடியுள்ளார். இவையே திருமூலர் திருமந்திரமாக தொகுக்கப்பட்டுள்ளது.
இவர் இத்தலத்தில் ஜீவசமாதி அடைந்துள்ள இடத்தில் அழகிய சிறு தனிக்கோயிலும் தியான மண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வரும் பக்தர்கள் தியானமும் யோகமும் செய்து மன அமைதி பெற்று வருகின்றனர் என்பது நடைமுறை உண்மையாகும். இப்போ தம்பதியர் விஷயத்துக்கு வந்துடுவோம். ஒரு சமயம் கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாட்டில் கோபம் ஏற்பட்டு சிவன் பார்வதியை பசுவாக பிறக்கும்படி சபித்து விட்டார். தேவியானவள் பெருமானிடம் பணிந்து இதற்கு மாற்றாக சாப விமோசனம் கேட்டருளினாள். பெருமானும் திருவாவடுதுறை தலத்திற்கு சென்று வழிபட உன் பசுவுரு நீங்கும் என்றருளினார். அதன்படி அம்பாள் பசுவின் வடிவில் இங்கு வந்து தவமிருந்து வேண்ட சிவன் அவளுக்கு காட்சி தந்து தன்னுடன் அணைத்து கொண்டு விமோசனம் கொடுத்தார். பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய சந்நிதியில் அணைத்திருந்த நாயகர் உற்சவராக இருக்கிறார். இவர் அணைத்த கோலத்தில் இருந்தாலும் அம்பாள் மீது கைகள் படாதவாறு சிலை அமைக்கப்பட்டிருப்பது சிறப்பம்சம். ஸ்ரீ அனைத்தெழுந்த நாயகர் இங்கு வரப்பிரசாதியாக திகழ்கிறார். பிரிந்திருக்கும் தம்பதியர் இவரிடம் வேண்டிக் கொண்டால் மீண்டும் இணைவர் என்பது உறுதி என்கிறார் உமாபதி சிவாச்சாரியார்.
ஓம் ஸ்ரீமதே நமஹ. ஓம் பார்வதி பரமேஸ்வராய நமஹ. அனைத்து நாயமூர்த்தையே நமோ நமஹ. ஓம் ஹம்சாம்சாய வித்மஹே பரமஹம்சாய தீமஹி தன்னோம்ச பிரச்சோதயாத். ஆலிங்கமூர்த்தியே நமோ நமஹ. இவர் தான் அனைத்தந்த நாயகர். பார்வதி அணைச்சிட்டு இருப்பார். வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுப்பார் இவர் தான். தம்பதிகள் ஒத்துமையாக இருக்கணும். தம்பத்தியோக அனுகூல சுத்தத்தம், தம்பத்தியோக அந்நுண்ணிய அனுகூல சுத்தத்தம், தம்பத்தியோக மன கிளேச நிவர்த்தத்தம். வாழ்க்கையில் ஒத்துமையாக இருக்கணும். முன்னாடி அம்மா, அடுத்தது மனைவி. அதனால தான் எங்கள் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. இங்கே வந்து பார்வதி அணைச்சிட்டு இருக்கிறதுனால வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். இருக்கு பாருங்க. ஓம் திருச்சிற்றம்பலம். பார்வதி பதே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை. சுவாமி பேர் கோமுக்தீஸ்வரன் பேர். அம்பாள் வந்து பசு வடிவமாக சுவாமியை பூஜை பண்ணிட்டால கோமுக்தீஸ்வரர். தமிழில் மாசிலாமணீஸ்வரர். மாசு அப்படின்னாலே பசு. இந்த சுவாமியை தரிசனம் பண்ணாலே வாழ்க்கையில் பணம் கஷ்டம் இல்லாத வாழ்க்கையும் மன கஷ்டம் இல்லாத வாழ்க்கையும் கொடுப்பார். அப்புறம் சுந்தர மாணிக்க வாசகர் ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கார். சிவபெருமானோட வேள்விக்காக இடரினும் தளரினும் பாடியிருக்கார். ஏன் அப்படின்னா இந்த செல்வத்தை இந்த சுவாமியை தரிசனம் பண்ணால பண கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமவாரத்தில் நம்மளால் முடிஞ்சது வில்வமோ தீபமோ வந்து வழிபாடு பண்ணி சொன்னால் அந்த அனுகிரகம்லாம் நிறையா கிடைக்கும். சிவபுராணம் படிக்கணும், இந்த ஊர் பதியத்தை படிக்கணும். மாயிரு நாணம் எல்லாம் இடரினும் தளரினும் இந்த பதியத்தெல்லாம் பாடி இறைவனோட அனுகிரகம் பெற்றால் ரொம்ப விசேஷம். பூச நட்சத்திரம் கடகராசிக்காரங்க, அஸ்வதி நட்சத்திரம் மேசராசிக்காரங்க, அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரங்க வழிபாடு பண்ணால் பலன் அதிகம் உண்டு. ஏன் பாக்கி பேர்லாம் கிடையாதுன்னா இவங்களுக்கெல்லாம் மார்க்கு கூட. பூச நட்சத்திரம் கடகராசிக்காரங்க இந்த சுவாமி. அனுச நட்சத்திரத்துக்கு உள்ள பேர் பைரவர். இந்த சுவாமியை வழிபாடு பண்ணி ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். அதில் தான் கொடிமரம் முன்னாடி, நடுப்புற நந்தி, கடைசியில் பலிபீடம். வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி அவனை காலில் விழுந்து என்னை வாழ்க்கையை தூக்கி விட்டுனா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமாக பாதையை கொடுப்பார். தாய் பேர் ஒப்பிலாமலேஸ்வரின்னு பேர். ஒப்பிட்டு சொல்ல முடியாது. சம்ஸ்கிருதத்தில் அதில குஜாம்பிகன்னு பேர், தமிழில் ஒப்பிலாமலேஸ்வரி பேர். அப்படியே பிரகாரமாக உள்ள சுவாமி சன்னதியில் பிரகாரமாக வந்தால் ஆலிங்க மூர்த்தியாக இருக்கார். சுவாமி எப்படின்னா அனைத்த அந்த நாயகராக இருக்கார். புருஷமுண்டாட்டிக்குள்ளே எப்போதும் ஒத்துமையாக இருக்கணும். வாழ்க்கையில் மனம் கிளேசம் இல்லாத வாழ்க்கையும் தம்பத்யோகோ தீர்க்க சுமங்கலியாத்தம் தம்பத்யோகோ அந்நுண்ணி அனுகூல சுத்தத்தும் ரெண்டு ரெண்டு பேரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தால் தான் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். முன்னாடி கூப்பிட்றது யார்? பார்வதி பதையன்னு. அதுமாரி அம்மா ஆத்தா, அம்மாவுக்கு அடுத்தது மனைவி மூலியமாக தான் ஒரு மனிதன் வாழ்க்கையிலே முன்னேறலாம். தம்பதிகள் பிரிஞ்சாலும் வந்து இங்கே வழிபாடு பண்ணி தீபாரணை பண்ணி தரிசனம் பண்ணி வழிபாடு பண்ணால் வாழ்க்கையில் ஒத்துமை உண்டு. திருமூலர் இந்த ஊருக்குன்னு 3000 பாட்டு பாடியிருக்கார். அதில் தான் நந்தி நகர் நவகோடி சித்தபுரம் ஆவடு துறையானே அப்படின்னு பாடியிருக்கார். அதில் திருமூலர் வந்து இங்கே 3000 பாட்டு பாடியிருக்கார். ஐப்பசி மாதத்தில் வர அஸ்வதி தான் அவரோட குரு பூஜை, அவரோட பிறந்த நாள் எல்லாம் வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடக்கும். தினமும் மாதத்தில் வர அஸ்வதியும் சிறப்பாக இங்கே கொண்டாடப்பட்டது. அதுக்கு அன்னதானம், சுவாமி பரப்பாடு உண்டு, எல்லாமே நடக்குது. திருமூல தரிசனம் முன்னால வியாதி இல்லாத வாழ்க்கையும் நேர்மையான பாதையும் போகலாம். சித்தர்கள் வழிபாடுலேருந்து சிவனை பண்ண சொல்கிறாரு. சிவபெருமான வழிபாடு பண்ணுறதும் குரு வழிபாடு பண்ணுறதும் சித்தர்கள் வழிபாடு பண்ணுறதும் என்றைக்குமே வீண் போகாது.
அவனை நம்பணும், இறைவனை நம்பணும். காடு பிளேஸ் you அப்படின்னு சொன்னா ஒண்டியும் போகாது. மனம் அப்சர்வ் பண்ணி மனம் உள்ளத்தோட இந்த எந்த வழிபாடு எந்த சுவாமியை வழிபாடு பண்ணாலும் கண்டிப்பாக ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக உண்டு. அதில் வந்து கொஞ்சம் கூட இது கிடையாது. நான் என் பேர் உமாபதி சிவாச்சாரியான்னு பேர். தாத்தா அப்பன் பேரன் மூணாவது தலைமுறை பண்ணுற இன்னொரு குருக்கள் இருக்கார், சீனியர் ஒரு ஜெயம் சிவாச்சாரியான்னு பேர், டி ஜெயம் சிவாச்சாரியார். ரெண்டு பேரும் தான் பூஜை பண்ணுறோம் இங்கே. அதனால் சுவாமி வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். நோய் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமாக இருக்கணும். நோய் இருக்காது, நிறைய செல்வம் இருக்கும், நகை இருக்கும், ஹாப்பி இருக்காது. எங்கள் அப்பா கொடுப்பார் சிவபெருமான். அவனை நம்பணும். அவன் காலிலே கிடக்க உன்னை தினமும் வழிபாடு பண்ணுறேன், மாதம் மாதம் வந்து உன்னை அனுகிரகம் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சமான வாழ்க்கையில் செல்வம் ஒண்டி இருந்தால் கூடாது, நோய் இல்லாத வாழ்க்கை இந்த கலியுகத்துக்கு அவன் தான் பெரிய வசதி உள்ளவர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இது வந்து ரொம்ப உரிமையான இந்த கோவில். இது சில பேருக்கு தெரியுது, சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆலயம் தொழுவதே சாலமும் நன்றே. ஆலயத்தில் வந்து நல்லா வழிபாடு பண்ணால் மண்டி கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுப்பார். அதுதான் துவஜமரம் முன்னாடி வாழ்க்கையில் உள்ளே போனான்னா உனக்கு என்னடா கொடி கட்டி பறக்கிறான்னா எல்லா கருணையும் கொடுத்துருவார் இறைவன். செல்வம் ஒண்டியும் போகாது வாழ்க்கையில், எல்லாம் இருக்கணும். நோய் இல்லாத வாழ்க்கை, வறுமை இல்லாத வாழ்க்கை, பிணி இல்லாத வாழ்க்கை எல்லாத்தையும் கொடுத்துருவார் எங்கள் அப்பா சிவபெருமான். ஆனால் நம்பணும். தாயார் பேர் ஒப்பிலாமலேஸ்வரி. அவங்க உடனே எங்கள் அப்பாட்ட போய் கேட்டால் அவங்களால முடியலன்னா போய் அம்மாட்ட போய் கேளும்பா. அவர் என்ன சொன்னால் வாரி வழங்கும், ஒப்பிட்டு சொல்ல முடியாது அவனுக்கு நேர். எதை கேட்டாலும் நியாயமான கோரிக்கையை கேட்டால் அள்ளி கொடுக்கும் பராசக்தி. சீதலேத்தியம் ஜெகன்மாதா, சீதலேத்தியம் ஜெகத்பிதா, சீதலேத்தியம் ஜெகத்ராத்ரி, சீதலாயி நமோ நம. அம்மா அப்பா எல்லாமே நீ தான் அப்படின்னு விழுந்துடணும் அவர் காலில். அதனால் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். திருமூலர் இந்த ஊருக்கு குருமகா சன்னிதானம் வாரி வழங்கும் வள்ளல். ஏன்னா அவருக்கு என்ன என்னடா இவ்வளோ தூரம் பெருமையாக பேசுகிறாரு குருக்கள்னு நினைக்கிறாரு. அள்ளி எல்லாருக்கும் தர்மம் பண்ணுறதுல வள்ளல். இப்படி அப்படி தான் செஞ்சிட்ருக்காரு. பெருமைக்கும் நான் பேசணும்னு விரும்பலை, உண்மை அதுதான். இந்த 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 ஆலயத்தை வந்து வழிபாடு பண்ணால் நல்லா மாற்றம் ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. ஒரு சிவாச்சாரியாராக இருந்து மூணாவது தலைமுறையாக இருந்து ஏன் சொல்கிறேன்னா கிட்டக்க இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, எட்ட பார்வை தான் தெரியுது. அதனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து எட்ட உள்ளவாளெல்லாம் நல்லா வாழ வச்சுருக்காரு நிறையா பேரை. எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப கஷ்ட நிலையில் இருந்திருக்கேன் ஐயா, ரொம்ப வசதியாக தான் இருந்திருக்கேன். எனக்கு ஒரு மாற்றம் இல்லை. நான் வந்து இங்கே வந்து தான் எனக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்காரு உங்கள் அப்பா அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக உண்டு. எல்லா பொருளாதாரத்தையும் கொடுப்பார், உத்தியோகத்தை கொடுப்பார். உத்தியோகம் நல்லா இருக்கணும்னா திருமூலரோட அனுகிரகம் வேணும். அவர் அதுதான் நந்தி நாமமே நமசிவாயவேன்னு சொல்லியிருக்கார். நந்தி விசேஷம் இங்கே 108 கல்லான கட்டப்பட்ட நந்தி, உயரங்கூட வெளிபீடம் கம்மி. நந்தி வளர்றதா ஒரு ஐதீகம் இஷ்டி சொல்லுது, அது கண்டிப்பாக உண்டு. அதனால தான் இங்கே தஞ்சாவூர் நந்தியோட பெருசு, உயரம் கம்மி.
பலிபீடங்கிறது கம்மி, உயரம் கூட 108 கல்லான கட்டப்பட்டு பிரதோஷ வழிபாடுல இங்கே தான் விசேஷம். அப்படின்னா நந்தி நகர்னே திருமூலர் சொல்லிவிட்டார். ஆவடு துறையானே நந்தி நகர் நவகோடி சித்தபுரம், 9 சித்தர்கள் இங்கே வாசம் பண்ணுறார். அதனால் நமக்கு இந்த பிணி இந்த புயல் மயல் எது எதுவுமே இங்கே இந்த ஊரில் ஒன்றுமே பண்ணலை. நான் பெருமைக்காக சொல்லலை, அப்படியே போயிடும், பனி போல் வந்து அப்படியே போயிடும், ஒன்றும் செய்ய மாட்டேன். இந்த ஏரியாவில் நான் எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு ஒரு சுனாமியோ ஒரு தண்ணி இதோ எதுவுமே இல்லை. ஏன்னா சித்தர்கள் பூமி இது. எதிர்காலத்தில் வந்து அண்ணாந்து பார்த்த ஒரு மாளிகை எதுக்குன்னு ஒரு வரலாறு சொல்லியிருக்கிற மாதிரி அண்ணாந்து பார்த்த திருவாடுதுறை தெரியும். அந்த ஒளிமயமான வாழ்க்கையை கொடுப்பார் சுவாமி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தம்பதியர் யாரும் ஒருவரையொருவர் பிரியக்கூடாது. அப்படி பிரிந்தவர்கள் இருந்து உங்களுக்கு தெரிய வந்தால் அவர்களுக்கு இத்தலத்தை வழிகாட்டலாம். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. அதுவரையில் உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.